இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, குடியரசனும் குந்தாணியும் நடிப்பை மிஞ்சறக்கு இனி யாரும் இல்லை. அந்த அம்மையார் இப்போது எப்பவும் போல் 15 நாள் கழித்து வீடியோ போட ஆரம்பிச்சிட்டாங்க. கடைக்கு போகிறாங்க, பழங்கள் வாங்குறாங்க. இனி என்னோடய புருஷன் மாதிரி ஒரு ஒழுக்கமானவரை நீ எங்கேயுமே பார்க்க முடியாது. அதுக்கு முன்னாடி ஒரு சில வீடியோ கிளிப்பிங் போடுறேன், அது நீங்கள் பாருங்கள். ஒரு 15 நாள் இந்த ஆள் போடுற ஆட்டத்தோட வீடியோ, அதாவது ஃபேஸ்புக்கில் இருக்காது, டெலீட் பண்ணியிருப்பார். இந்த அம்மா அந்த வீடியோவில் பார்க்காது. என் புருஷனை மாதிரி ஒரு ஒழுக்கமான ஆள் இனி கிடையாதுன்ட்டு இப்போ வீடியோ போட ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்களே பாருங்கள்.
சும்மா தேவையில்லாத புண்டை கமெண்ட்லாம் பண்ணாத, மூடிட்டு போடா கேனக்கூதி வாயால வாக்கா. ஃப்ரெண்ட்ஸ், இந்த புண்டாயனுக்கு ஓவரா சரக்கு ஓவர் ஆயிடுச்சு. கிளம்பி வந்துட்டேன். கேன புண்டையெல்லாம் மூடிட்டு இல்லை தாய் மந்த போகுது வாயில.
வேண்டாம்.
ஏண்டா மயிராண்டிகளே, என்னடா கமெண்ட் 4 நாளாக சரக்கு. இனிமேல் சரி, நீங்கள்லாம் வீடியோ பார்த்துருப்பீங்க. சரி ரைட்டு, இனிமேல் கரெக்ட் பண்ணிக்கிறேன்.
இந்த குடியரசன் பேசின 15 நாள் பேசின கெட்ட வார்த்தை, ஆபாச வார்த்தை, வீட்டில் குடிச்சிட்டு ஆட்டம் போட்டு பேசின வீடியோ தான் நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி இந்த காயத்ரி அம்மையார் அந்த குந்தாணி இன்றைக்கி அப்படியே என் கணவர் மாதிரி இனி யாருமே நல்லவர் இல்லை. நாங்கள் வந்து இனிமேல் எங்கள் வீட்டில் கறி சமைக்கிற வீடியோ, அப்புறம் கடைக்கு போகிற வீடியோ எல்லாம் போட்டு நாங்கள் வந்து உங்கள் மூலமாக சம்பாதிக்க போகிறோம். அப்புறம் இவங்களுக்கு வருமானமே இதான் நான் சொல்லிட்டேன். திருப்பி திருப்பி டெய்லியும் வந்து இலவச வருமானம் சொல்கிறது போர் அடிக்குது. ஏன்னா இவர் தான் 2 நாளைக்கு முன்பு சொல்லிக்கிறாரு, என் பையனை ஏழையாக வளர்த்த மாட்டேன், ரொம்ப ராயல் ரிச்சாக வளர்த்துவேன். அது எப்படி வளர்த்துறாருன்னா, இந்த மாதிரி வீடியோ போட்டு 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 இலவச வருமானம் பார்த்துட்டு ரிச்சாக வளர்த்த போகிறேன். இதை சொல்கிறதுக்கு உங்களுக்கு வெக்கமா இல்லையா, கேவலமா இல்லையான்னு கேட்டால் அதெல்லாம் கிடையாது. கணவர் குடிச்சிட்டு கெட்ட வார்த்தை பேசுவார், அப்புறம் மளிகை கடையில் சண்டை பிடிப்பார், அவர் வீட்டில் நாலஞ்சு பேர்த்து கூட்டிகிட்டு வந்து கெட்ட வார்த்தை பேசிட்டு குடிப்பார், பீர் பாட்டில் காட்டுவார். ஆனால் இந்த அம்மா 15 நாள் கழித்து அப்படியே ஜாலியாக கடைக்கு போயிட்டு பழமெல்லாம் வாங்குறாங்களாம்மா. அப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டில் எப்பவும் போல் சாப்பிட்ற வீடியோ தானே வச்சுக்கோங்க. போண்டா சமைக்கிறாங்க, அது சமைக்கிறாங்க, அது சமைக்கிறாங்க, அதான். அப்புறம் அவங்க சப்ஸ்கிரைபர், சில அறிவில்லா சப்ஸ்கிரைபர் ஒரு கருத்தை நான் சொல்கிறேன். அடுத்தவங்கள பற்றி பேசியே வீடியோ போடுறீங்களா, உனக்கு அறிவு இல்லையா அப்படின்னு கேட்பாங்க, எனக்கு கமெண்ட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு ஒரு பதிவை நான் சொல்கிறேன். நேற்று கமலஹாசன் சார் நடிப்பில் மணிரத்னம் டைரக்ஷனில் ஒரு படம் வந்தது, தக் லைஃபு. 350 கோடி பட்ஜெட்டு. ஆனால் அந்த படத்தை 2 மணி நேரத்திலே காலி பண்ணிட்டாங்க. காலி பண்ணது யாருன்னா 35 யூடியூப் சேனலில் பூரா நெகட்டிவ் ரிவ்யூ கொடுத்து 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 கேவலப்படுத்தி அந்த படத்தை காலி பண்ணிட்டாங்க. அந்த படத்தை காலி பண்ணால் பாதிக்கப்பட யாருன்னா, அது கஷ்டப்பட்டு பணத்தை இறக்குனா ப்ரொடியூசர், நடிகர், இவங்களுக்கெல்லாம் போய் நீங்கள் கமெண்ட் பண்ணுவாங்கன்னு கேட்டால் வாயை பொளந்து பார்த்துட்டு இருப்பீங்க. நான் வந்து இந்த வெட்டியே இலவசமாக வீட்டில் உட்காந்து நம்ம குடிச்சிட்டு கூத்தடிச்சிட்டு கெட்ட வார்த்தை வச்சுட்டு வீடியோ போட்டு இது இலவசம் பற்றி பேசும்போது கொந்தளிச்சு பேசுவாங்க. ஆனால் ஒரு படம் ரிலீஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது 350 கோடி பட்ஜெட்டு கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அவங்க நெகட்டிவ் ரிவ்யூ கொடுத்து காலி பண்ணிட்டாங்க. ஆனால் அவங்கள பற்றி நீங்கள் யாரோ ஒரு இடத்துல கமெண்ட் பண்ணிடுவாங்களா கேட்டால் திருப்பியெல்லாம் கமெண்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க, ரைட்ஸு பேசிகிட்டு இருப்பாங்க. ஆனால் இவங்கள பற்றி பேசும்போது மட்டும் ஐயோ கொந்தளிப்பாங்க, உனக்கு அறிவு இல்லையா அவங்கள பற்றி பேசுகிறே அப்படின்ட்டு பேசுவாங்க. அவங்களையும் போய் பாருங்கள். பல யூடியூப் சேனலில் நேற்று நெகட்டிவ் ரிவ்யூ கொடுத்துருக்குறாங்க. இனி எனக்கு கமெண்ட் பண்ணால் திருப்பி நான் பதில் ரிவ்யூ கொடுப்பேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அம்மையார் 15 நாளுக்கு கழித்து புத்தி வந்துருச்சா, ஞானோதயம் வந்துருச்சா கேட்டால் கிடையாது, நடிப்பு. இந்த அம்மையாருக்கு நல்லாவே தெரியும். இந்த அம்மாவுக்கு மொத்தத்தில் பணம் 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 பணம், கறி சோறு, ஆடம்பர வாழ்க்கை. இது எப்படி வருதுன்னு கேட்டால் இலவச வருமானம் தான். கணவர் வந்து ஏதோ கூலி வேலைக்கு போயோ இல்லை மூட்டை தூக்கியோ இல்லை பேங்கில் ஆஃபீஸரோ இல்லை கம்பெனியில் வேலைக்கு போயோ அதெல்லாம் சம்பாதிக்கிறது இல்லை. குழந்தையுமே <clears throat> பொண்டாட்டியும் காட்டிட்டு இலவச வருமானம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதை தான் நான் சொல்கிறேன் திருப்பி திருப்பி. 15 நாள் இந்த ஆள் போட்ட ஆட்டத்தை ஒவ்வொன்றா எடுத்து பாருங்கள். இல்லைன்னா 3 மாதம் இவரோட வீடியோவை எடுத்து பாருங்கள். அது சில வீடியோவில் டெலீட் பண்ணியிருப்பார். ஏன்னா மானம் போயிடுச்சு. இவங்களுக்கு தான் மானம் மரியாதை எதுவும் கிடையாது, ஒழுக்கம் இல்லை, அதாவது கேவலத்தின் உச்சம். அதை தான் நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். இந்த அம்மாவுக்கு கணவர் குடிச்சிட்டு ஆட்டம் போட்டால் அதை பற்றி கவலை இல்லை, மான மரியாதை போட்டால் பரவாயில்லை. அவரை 15 நாள் கழித்து நாங்கள் வந்து இனிமேல் எங்களை மாதிரி ஒழுக்கமானவர் யாரும் கிடையாது, என் புருஷனை மாதிரி ஒழுக்கமான யாரும் கிடையாது, நாங்கள் உள்ளதை உள்ளபடி சொல்கிறோன்னா இந்த அம்மா மிஞ்சருக்கு இனி யாரும் கிடையாது. நான் தான் சொன்னேன்லங்க, போன மாதத்தில் இந்த அம்மாவை கண்டபடி கெட்ட வார்த்தை பேசி செருப்புலையும் கூடி அடிக்கிற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருப்பார். 10 செகண்டில் நாங்கள் வந்து நல்லவராக மாறிட்டோம், இனிமேல் என் புருஷனை ஒழுக்கமான ஆளாக மாத்திரக்கு ஆளாக இருக்கிறதுக்கு யாருமே இல்லைங்க. 10 நிமிஷத்தில் நாங்கள் சண்டை பிடிக்கலின்ட்டு எதிர் வீடியோ போட்டிருப்பார். அதுதான் இந்த அம்மா. இந்த அம்மாவுக்கு தேவை ஆடம்பரம் பணம். பொதுவாக ஒரு கணவர் வந்து குடிச்சிட்டு கூத்தடிச்சு சுற்றிட்டு இருந்தால் மனைவி என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? ஒன்றா சண்டை பிடிச்சி வீட்டில் இருப்பாங்க, இல்லை அவங்க கூட வாழ மாட்டாங்க. ஆனால் இந்த அம்மா ஸ்க்ரீன் ப்ளே, முழு ஸ்க்ரீன் ப்ளே இந்த அம்மா தான், டைரக்ஷன் மட்டும் நம்ம குடியரசை. அது என்ன காரணம்னா அவங்க சுய அறிவு இல்லாத சப்ஸ்கிரைபர். எல்லாரையும் நான் சொல்ல கிடையாது. இவங்க சேனல் பார்க்குறக்கு ஏன் இவங்க சேனல் பார்க்குறக்கு சுய அறிவு இல்லைங்கிறது சுத்தமாக சுய அறிவு இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. நீங்கள் யூடியூப்பில் சர்ச் பண்ணி பாருங்கள், இந்தியா குட்டின்ட்டு ஒரு சேனல் இருக்குது. அவங்க ஃபேமிலி யூடியூப் சேனல் தான். மாமியா மருமக குழந்தை. அவங்க ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க, ஆர்கானிக்காக சமைச்சு எல்லாருமே சாப்பிட்றது. அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது. அதுதான் கொங்கு பண்பாடுங்கிறது. ஆனால் இந்த அம்மையார் பொறுத்தளவுக்கு அங்கே திங்கிறது, இங்கே திங்கிறது, அப்புறம் புருஷன் குடிச்சிட்டு வீடியோ போடுறது, புருஷன் கெட்ட வார்த்தையை வீசிட்டு வீடியோ போடுறது, மளிகை கடையில் போய் வீடியோ போடுறது. கேட்டால் டேய் எனக்கு ஆடுறா நீங்கள் கமெண்ட் பண்ணுவீங்க, நேரில் வந்தேன்னா நைய புடச்சிருவா அப்படிங்கிறது. இது இந்த அம்மாவுக்கு பெருமையான்னு கேட்டால் முழுக்க முழுக்க நடிப்பு தான், வேற ஒன்றும் கிடையாது. இப்போ நடிப்பு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இனி தங்க மயில், தகர மயில், மாமா கொழுப்படுத்த வர பல வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம், பல கறி வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். அவங்களெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு சுத்தமாக அறிவே வளராது. ஏன்னா இவ்வளோ ஒரு ஆபாச கெட்ட வார்த்தை பேசிட்டு குடிச்சிட்டு பீர் பாட்டில் காட்டிட்டு வீடியோ பார்க்குற ஆளுகளுக்கு அறிவு வருமானு கேட்டால் கண்டிப்பாக அறிவு வராது. என்ன காரணம்னா இலவச வருமானம் தான். இப்போ இவர் ஏதோ வீடு கட்ட போகிறான்ட்டு ஒரு 10 நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தார். எப்படி கட்ட போகிறாருன்னா எல்லாம் சப்ஸ்கிரைபர் உதவியோடு தான். 365 நாளுமே வலைதளத்திலேயே நம்பி இருக்கிற குடும்பம்னு பார்த்தோன்னா இவங்களை மட்டும்தான் நான் சொல்லுவேன், எந்த யூடியூபரும் கிடையாது. ஒரு சில பேர் கேட்பாங்க, நிறைய பேர் யூடியூப்பில் வீடியோ போடுறாங்க, அவங்க சம்பாதிக்க, அவங்க எப்படி சம்பாதிக்கிற, ஒரு பார்ட் டைமாக தான் வச்சு சம்பாதிக்கிறாங்க. மித்த டைம் ஒரு தொழிலை ஏற்படுத்தி அதில் வந்து கணவனோ இல்லை மனைவியோ யூடியூப்பில் வீடியோ எடுப்பாங்க. ஆனால் 365 நாளுமே ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, யூடியூப்பு இந்த மூணும் தான் மூலதனம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைய ரிச்சாக வேறு வளர்த்த போகிறாங்கம்மா, ராயல்ட்டியை வளர்த்த போகிறாங்களாம்மா, ஏழையாக வளர்த்த போகிறாங்க, வளர்த்த மாட்டாங்கம்மா. எல்லோரும் ஏழையாக இருந்து தான் பணக்காரனாவார். இவர் எடுத்த உடனே ராயல்ட்டி ரிச்சு. இது யோசிங்க நீங்கள், நான் யோசிக்க வேண்டியதில்லை. அப்புறம் எனக்கு கமெண்ட் பண்ணவங்களுக்கு கேட்டால், எனக்கு எதிர் கமெண்ட் பண்ணவங்களுக்கு அது அறிவே இல்லைன்னு தான் சொல்லுவேன். அடுத்தவங்கள பற்றியே வீடியோ போடுறீங்களே. நேற்று பல யூடியூப் சேனலில் ஒரு படத்தவே காலி பண்ணிக்கிறேன்னா, அப்புறம் இந்த ஆள் எந்த வேலை வெட்டிக்கும் போகாமல் வீடியோ போட்டு இவங்களை பற்றி பேசும்போது கொந்தளிச்சிங்கன்னா அப்போ அவங்களுக்கு திருப்பி நான் வசைப்படுவேன். அப்புறம் நேற்று எப்பவும் போல் கடைக்கு போயிட்டு தங்க மயில், தகர மயில், அந்த கடைக்காரன்லாம் பார்த்தீங்கன்னா இவரோட வீடியோ பார்த்துருப்பாங்க நான் நினைக்கிறேன். பார்க்கலின்னா ஒருவேளை யாராக அங்கே பக்கத்தில் இருந்தால் இவர் குடிச்சிட்டு கூத்தடிச்சிட்டு இருக்கிற வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, அதை கொண்டு போய் காட்டுங்க. காரி மூஞ்சில் துப்புவாங்க. இப்படிப்பட்ட ஆள் எங்கேயுமே இருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். அப்புறம் புருஷன் ஒழுக்கமானு கேட்டால் புருஷன் ஒழுக்கத்தின் கேவலமான செயல் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா பக்கத்து வீட்டில் சண்டை, அங்கே சண்டை, மளிகை கடையில் சண்டை, சண்டை பிடிக்காத இடமே கிடையாது. அப்புறம் கேட்டால் இந்த மாதிரி ஒழுக்கமான புருஷனை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. அந்த அம்மா சொல்லு, அந்த அம்மாவுக்கு தேவை பணம், கறி, ஆடம்பரம். அப்புறம் அப்பப்போ வெயிட்லெஸ் குறைக்கிறேன்ட்டு வாக்கிங் போவாங்க விடிய காலையில் 3:15க்கு. கோமாளித்தனம் பாருங்கள், யாராச்சும் 3:15க்கு வாக்கிங் போவாங்க, இவங்க போவாங்க. என்ன காரணம்னா வருமானம் வேணும் இல்லைங்க. நம்ம எந்த வீடியோ போட்டாலும் நம்ம பார்க்குறதுக்கு ஒரு முட்டாள் சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க. அது வரைக்கும் நம்மளை ஒன்றும் பண்ண முடியாதுன்னு கேட்டால் இனி ஒன்றுமே பண்ண முடியாது. பல நாடகங்கள், சினிமாவும் கூடி இந்த மாதிரி ஸ்க்ரீன் ப்ளே பண்ண முடியாதுங்க. அந்த அளவுக்கு ஆக்டிங் நேற்றே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்னொரு 10 நாள் நல்ல வராட்டம் இருப்பார். அப்புறம் அதுக்கப்புறம் 26ஆம் தேதி யூடியூப்பில் பணம் வந்தோடனே ஆட்டம் போடுவார். இவரோட கொள்கையே இதை. நாம் வந்து ஒழுக்கமே தேவையில்லைங்க. நம்மளுக்கு குடும்பம், மான மரியாதை எதுவும் தேவையில்லை. நம்மளுக்கு தேவை பணம். நம்மளுக்கு தான் சப்போர்ட்டாக நம்ம மனைவி இருக்கிறாங்களே. நம்ம என்ன கெட்ட வார்த்தை பேசிட்டு போனாலுமே நம்ம தான் மனைவி இருக்கிறாங்களே. அப்புறம் எப்பவும் போல் ஒரு வீடியோ போடுவார், குழந்த அழுகிற மாதிரி. எல்லா வீட்லேயும் குழந்த வளருது. இவங்க வீட்டில் என்னங்க அதிசய குழந்தையான்னு கேட்டால் எனக்கு தெரியல. உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைய கொஞ்ச மாட்டீங்க, ஆனால் அடுத்தவங்க வீட்டில் குழந்தை, அண்ணா குழந்தை கூட்டிகிட்டு வாங்கண்ணா, மனைவி கூட்டிகிட்டு வாங்கண்ணா, குடிக்காதீங்கண்ணா. அதாவது அவங்களுக்கெல்லாம் சுத்தமாக அறிவே கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன். சுய சிந்திப்பு என்பது என்ன தெரியுங்களா? நல்ல நல்ல வீடியோ போய் பாருங்கள், என்ன இருக்குது? தங்க மயில், தகர மயில், இதுதான் வீடியோவான்னு கேட்டால் இதுதான். 364 இதே கண்டென்ட் தான். அப்புறம் இவங்க கணவர் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல போய் எப்படி தலை நின்று நிற்பாருன்னா நிற்கவே முடியாதுங்க. லட்சம் பேர் பார்த்துருப்பாங்க. இவர் தான் 12 லட்சம் ஃபாலோவர் இருக்கிறாங்க, 3 லட்சம் ஃபாலோவர் இருக்கிறாங்க சொல்கிறாரு. அந்த 3 லட்சம் பேர்த்தில் 1 லட்சம் பேராவது ஒரு வீடியோ பார்த்தாருக்காக பார்த்துருப்பாங்க. இவருக்கு அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. நாம் இனிமேல் ஒழுக்கமாக இருக்கிறோம். நம்ம பழசெல்லாம் நிறைய பேர் மறந்துடுவோம். ஆனால் நாம் இனிமேல் இப்படி இருக்கான்னு கேட்டால் என்ன காரணம்? மணி, பணத்துக்கு வேண்டி மான மரியாதை ஒழுக்கம் அதெல்லாம் தேவையே இல்லை. நம்ம என்ன பேசினாலும் நம்மளை பார்க்குறக்கு ஒரு கூட்டம் இருக்குது. நம்ம முழுசாக 10 வருஷம் இல்லைங்க, ஒரு 20 வருஷமே இதை வச்சு பொழப்பு நடத்திக்கலாம். நம்மளுக்கு உழைப்புங்கிறக்கு அர்த்தம் தெரியாத ஒரு ஃபேமிலின்னு பார்த்தீங்கன்னா இந்த அம்மா சொல்லலாம். இந்த அம்மா முழுக்க முழுக்க வந்து புருஷனை வேலைக்கெல்லாம் கிடையாது, கெட்ட வார்த்தை நீங்கள் ஃபுல்லாக பேசுங்க, அதில் நல்ல வியூஸ் வருங்க. நம்மளுக்கு தேவை பணம் வருது இல்லைங்க. அவங்க பார்த்தா என்ன பார்க்காட்டி என்ன, நாம் வந்து அடுத்த நாள் வந்து நல்லவங்களா நடித்து ஒரு வீடியோ போட்டால் அதை நம்பிடுவாங்க. அதை எதிர்த்து எடுத்துகிட்டு போட்டுங்க. பேட் கமெண்ட் பண்ணுறவங்கள நீங்கள் கெட்ட வார்த்தை எழுதிட்டுங்க. கேட்டால் எனக்கு பேட் கமெண்ட் பண்ணுறவங்களெல்லாம் வந்து நல்ல குடும்பத்திலே பிறந்துருன்ட்டு இவர் பேசுவார். ஃபஸ்ட்டு இவர் நல்ல குடும்பத்திலே பிறந்துருவான்னு கேட்டால் அது நீங்கள் தான் சொல்லணும். அவ்வளோ ஒரு கெட்ட வார்த்தை, கெட்ட வார்த்தை 15 நாள் கெட்ட வார்த்தை பேசுகிறாரு. மனைவிக்கு வந்து வேடிக்கை பார்த்துட்டு இன்றைக்கி தங்க மயில், தகர மயில், அப்புறம் போண்டா பஜ்ஜி, அப்புறம் நாளைக்கு கறி, நாளான்னைக்கு குடல் கறி, பல நாடகங்கள் நீ உருவாகலாம். கண்டுகளிங்க, நல்லா இவருக்கு வருமானத்தை கொடுங்க. இவரோட ஆட்டம் இனி அதிகமாக இருக்கும். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.